கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை. மகிழ்ந்திருப்போம். இறையேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கவே ஆசைப்படுகின்றோம். நம் வாழ்வில் இருக்கின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாம் களைந்தெறியப்பட வேண்டும். எல்லா நிலைகளிலும் நாம் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதையே நாம் விரும்புகின்றோம். இந்த உலகம் அதைத்தான் எதிர்பார்க்கின்றது. கடவுளும் நம்மிடம் அதையே எதிர்பார்த்திருக்கின்றார். எனில் மகிழ்ச்சி என்பது தூய ஆவியின் கொடை. கலாத்தியர் 5:21 சொல்லப்பட்டிருக்கின்றது. 1 தெசலோனிக்கேயர் 5:16 எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று சொல்லி பவுலடியாரும் அழைப்பை விடுக்கின்றார். இந்த மகிழ்ச்சியை கொடுக்கவே இறைவனும் விரும்புகின்றார். யோவான் புத்தகம் 15:11 என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இதை நான் சொன்னேன் என்று சொல்லுகின்றார். இப்படி ஆண்டவருடைய மகிழ்ச்சி நம்மிலே வருகின்ற பொழுது நம்முடைய மகிழ்ச்சி நிறைவேறும். எப்போது? யோவான் புத்தகம் 16:22 நீங்கள் மீண்டும் என்னை காணுகின்ற பொழுது மகிழ்ச்சி அடைவீர்கள், அந்த மகிழ்ச்சி யாரும் உங்களிடமிருந்து எடுத்துவிட முடியாது என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் இயேசுவை உள்ளத்திலே குடி வைக்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி நம்முள் குடிகொள்ள ஆரம்பிக்கும். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி நமது நிரந்தரமாக மாற்றப்படும். அத்தகைய அருளைத்தான் இந்த நாளிலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பதற்கு பல்வேறு சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்பம், பேரின்பம், சந்தோஷம், களிப்பு, கொண்டாட்டம், இப்படி பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. தமிழ் இலக்கியமானதை இரண்டாக பிரிக்கின்றது, சிற்றின்பம், பேரின்பம் என்று சொல்லி. சிற்றின்பம் என்பது தற்காலிகமானது, மனிதனுடைய ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டது. வெளியிலிருந்து வந்து மனிதனுக்கு ஒரு வகையான கிளுகிழுப்பை, கிளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. இது எதிர்பார்ப்புகளை, ஏமாற்றங்களை தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடியது. மீண்டும் மீண்டும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஏக்கத்தை, தாகத்தை தூண்டக்கூடியது. உணர்ச்சிகளை அடிப்படையாக கொண்டது.
இந்த சிற்றின்பத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது சிறிது காலங்கள் சிறிது நேரங்கள் இன்புற்றிருக்கலாம். ஆனால் அது நமக்கு உள்ளத்திற்கும் வாழ்விற்கும் ஒரு நிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்காது. பெரும்பான்மையான சமயங்களே மனிதர்கள் இதை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பணம் மகிழ்ச்சியை கொடுக்கும், நிறைவை கொடுக்கும். மனிதர்கள் மகிழ்ச்சி நிறைவை கொடுப்பார்கள். தான் பகித்துக் கொண்டிருக்கின்ற பட்டங்களும் பதவிகளும் சேர்த்து கொண்டிருக்கின்ற பொருள்களும் செல்வங்கள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா படைப்புகளும் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லி எத்தனைவற்றை நாம் சேர்த்து கொண்டே இருக்கின்றோம். சேர்க்க சேர்க்க நம்முடைய ஆசை அதிகரிக்கிறதை ஒழிய நமக்கு ஒரு நிறைவு கிடைப்பதில்லை. இதுதான் சிற்றின்பம் என்பது. பேரின்பம் என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, மாறாக உள்ளத்தின் உள் ஆழத்திலிருந்து பீரிட்டு பொங்கி எழுகின்ற ஒரு உணர்வு. இது உணர்வை அடிப்படையாக கொண்டது, நிலையானது. யாரும் எதுவும் இந்த ஒரு உணர்வை அந்த மனிதனிடமிருந்து பிரித்து எடுத்துவிட முடியாது. திருப்பாடலில் படிப்போலா, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் தீமையான எதற்கும் நான் அஞ்சிட மாட்டேன், எதற்கு நான் பயப்பட மாட்டேன். காரணம், என் உள்ளத்திலே ஆண்டவர் இருக்கின்றார், என்னோடு இயேசு இருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வு அந்த திருப்பாடல் ஆசிரியருக்கு ஆறுதலை மகிழ்ச்சியை கொடுத்தது. திருப்பாடல் 91 உன் பக்கம் 1000 விழுந்தாலும் உன் வலப்பக்கம் 16,000 விழுந்தாலும் எது உன்னை அணுகாது, ஏனெனில் ஆண்டவரிடம் நீ தஞ்சம் புகுந்திருக்கின்றாய், ஆண்டவருடைய பாதுகாப்பில் இருக்கின்றாய் என்கின்ற அந்த ஒரு உணர்வு. காரணம், இது உள்ளத்தின் உள்ளாழத்திலிருந்து பீறிட்டு எழக்கூடியது. எனவேதான் இதை தூய ஆவியின் கொடை என்று சொல்லுகிறோம். எல்லா மனிதர்களும் இதை பெற்றுக்கொள்வதில்லை. இதே இந்த உள்ளத்தின் உள்ளாழத்தில் அந்த பேரின்பத்தை துய்த்து அனுபவித்தவர்கள் தான் மகான்களாக ஞானிகளாக மாறியிருக்கின்றார்கள். தன்னை சூழ்ந்து நடக்கின்ற எதுவுமே அவர்களை பாதிக்காது. எது அவர்களிடமிருந்து போனாலும், எது அவர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டாலும் அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சி ஒருபோதும் குறைவுபடாது. காரணம், அது வெளியிலிருந்து வருவதல்ல, உள்ளிருந்து பொங்கி எழுவது. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இத்தகைய நிலையிலே வாழ வேண்டும் என்பதை இயேசுனுடைய விருப்பமாக இருக்கின்றது. அதைத்தான் இயேசு சொல்கின்றார், என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே நான் வந்தேன் என்று சொல்லுகின்றார். அப்போ இயேசுவை நம் உள்ளத்திலே அனுபவிக்க வேண்டும், உணர்வுபூர்வமாக அந்த மகிழ்ச்சியை சம்பாதிக்க வேண்டும். இத்தகைய மனநிலையில் தான் இன்றைய முதல் வாச திருத்தூதர்கள் இருந்தார்கள். யூத சங்கமானது அவர்களை நைய புடைக்கின்றது, அவர்களை தடுக்கின்றது, அவர்களை அவமானப்படுத்துகின்றது, அவர்களுக்கு துன்பத்தை துயரத்தையும் கொடுக்கின்றது. மத்தேயு 5:11 மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களை மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள் என்று இயேசு சொன்னாரே, அந்த வார்த்தையை சீடர்கள் மெய்ப்பித்து காட்டினார்கள்.
தங்கள் துன்புறுத்தப்பட்ட நிலையிலே, தங்கள் அடிக்கப்பட்ட நிலையில, தங்கள் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலையில, தங்களுக்கு தடைகள் விதிக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் மகிழ்ச்சியுற்று அங்கிருந்து வெளியேறினார்கள் என்று சொல்லப்படுகின்றது. காரணம், அவர்கள் துன்புறுத்திய அந்த துன்புறுத்தலோ வேதனைகளோ அவமானங்களோ அவர்களை பாதிக்கவில்லை. காரணம், அவர்கள் உள்ள முழுவதுமாக இயேசு நிறைந்திருந்தார், அவருடைய மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. எனவே பேருவகையோடு வந்து இன்னும் அதிகமாக இயேசுவை போதிக்க ஆரம்பித்தார்கள், இயேசுவை பறைசாற்ற ஆரம்பித்தார்கள். உள்ளத்தின் மகிழ்ச்சி கொடுக்கின்ற கொடை இதுதான். வெளியிலிருந்து வருகின்ற மகிழ்ச்சி நம்மை நிறைவுபடுத்தாது. ஒரு சில நேரங்களில் தளர்ச்சியை, தளர்வுகளை, சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் உள்ளத்திலே இருந்து வருகின்ற மகிழ்ச்சியோ அனைத்தையும் பொறுத்து கொண்டு தொடர்ந்து செயல்பட நம்மை தூண்டக்கூடியதாக இருக்கும். அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே திருத்தூதர்களை பற்றி நாம் சிந்திக்கிற நேரத்தில் அவர்கள் உள்ளத்தில் இருந்த அந்த மகிழ்ச்சி, பேர் வகை நம்முடைய நமதாக மாற வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சோதனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள், ஏமாற்றங்கள், தடங்கல்கள், சறுக்கல்கள், வீழ்ச்சிகள், இவை அனைத்தின் மத்தியிலும், நோய்கள் மத்தியிலே, புறக்கணிப்பின் மத்தியிலே நாம் மகிழ்ந்து அக்களித்து ஆண்டவன் புகழ் பாட வேண்டுமெனில் இயேசுவால் நாம் நிறைக்கப்பட வேண்டும். இயேசுவால் நாம் முழுமையாக நிறைக்கப்பட வேண்டும். அப்பொழுது நம்முடைய உள்ளமும் மகிழ்ந்திருக்கும். நம்முடைய உள்ளம் மகிழ்ந்திருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வும் இன்புற்றிருக்கும். அப்பொழுது நம்மை பார்க்கின்றவர்கள் இயேசுவை மகிமைப்படுத்துவார்கள். துன்பத்தின் மத்தியிலும் தளர்ந்து போகாத, வேதனையின் மத்தியிலும் உடைந்து போகாத அந்த ஆசிரியை கேட்போம். இந்த காலங்களிலே நமக்கு தேவையான ஒப்பற்ற குணம் எது? பொருளையோ மனிதர்களையோ பட்டங்களையோ பதவிகளையோ இந்த உலகத்தின் இன்பங்களை தேடி நம் மகிழ்ச்சியில் நிறைவை காண, பொய்யான மகிழ்ச்சியை காண அலைவதை விட உண்மையான மகிழ்ச்சி தருகின்ற ஆண்டவரை தேடுவோம். அவருடைய பாதத்திலே அமர்வோம். அவரை உள்ளத்திலே முழுமையாக நிறைத்துக் கொள்ளுவோம். அவரோடு இணைந்து எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்முகத்தோடு இறைவனுக்கு சான்று பகர்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.